Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தா வந்து உங்கள் சர்பு. Welcome. எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நண்பா. இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு சொல்லிட்டு ஆரம்பிப்போம். ஏன்னா நான் இது முடிக்க எதுவுமே இந்த மாதிரிலாம் சொன்னதில்லை. இன்றைக்கி ஒருத்தவங்க காலையிலேயே மெசேஜ் பண்ணி சொல்லி வச்சிருந்தார். நேற்று ஒரு ப ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, சென்னையிலேருந்து ஒருத்தர், அவங்க புருஷோத்தன்னு சொல்லிட்டு. அவங்கெல்லாம் சொன்னோடனே சரி ஞாபகம் வச்சு சொல்லுவோம் அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லை, இன்றைக்கி உள்ள கதை என்னன்னா, என் பதினஞ்சு சாரி பதினஞ்சுங்கிறேன் ஒரு எட்டு வருஷம் இருக்கும். நான் வந்து பன்னெண்டு வருஷம்னா அதில் வந்து பழக்கமானதுக்கு பிறகு நான் சீட்டு விளாட்றதுக்கு ஒரு ஏரியாவுக்கு போவேன், ரம்மி. அங்கே பழக்கமானவங்க ஒரு குரூப் இருக்குது. அதில் நூறுரூவா, இரநூறு ஏழு, ஐநூறு ஏழெலாம் வச்சு விளாடுவாங்க. நம்ம விளாண்டுருக்கேன், நானும் நூறு ஏழு இரநூறு ஏழெலாம் விளாண்டுருக்கேன். யாரும் தயவு செய்து அதெல்லாம் விளாடாதீங்க. இங்கே இருந்தால் கூட காசு போயிடும், சீட்டு ஹராமு. அப்போ ஒரு காசு ஆசை ஆர்வத்தில் விளாண்டுட்டேன். இப்போ விளாட்றதான் இல்லை அது. அதே மாதிரி ஆன்லைன்லேயும் நான் ரம்மி விளாண்டுருக்கேன் நண்பா. நிறைய காசு இழந்திருக்கேன், நிறையா இவ்வளோ இழந்திருக்கேன். காசை இங்கேருந்து கடன் வாங்கி அக்கௌண்ட்டில் போட்டு விளாண்டுருக்கேன். காசு ரொம்ப அது ஒரு உக்கிரமான காசு போயிருக்கு. அதெல்லாம் சொன்னால் இப்போ அழுதுருவேன். அதனால் அது வேணாம். அங்கே விளாடும் போது அங்கே உள்ள ஒரு பழக்க வழக்கத்தில் ஒரு ஒருத்தர் வந்து போய் இருந்துக்கிட்டு இருப்பார். அப்போ அவரும் விளாடுவார் சீட்டு. அப்போ எங்கே போய் உங்கள் கூட இன்னொருத்தர் வருவார், அவரை காணும், ஆளையே காணுங்கும் போது அப்படியே பழக்கமானவர் ரொம்ப நாளாக ஆளை காணோன்னொன்னே இங்கே தான்ப்பா இருந்தார், ஊருக்கு போயிட்டார். ஏன் பாய் நல்ல வீடு சூப்பராக தானே இருந்தார், என்ன ஏதுங்கும் போது அப்போ ஒரு விஷயத்த சொல்கிறாரு. நான் அது அவரோடையும் பேசியிருக்கேன், அவரோட இது பண்ணியிருக்கேன். அப்புறம் மெயின் விஷயம், இதில் யார் அவங்க, யார் இவங்க, யார் எந்த ஊர், அவர் எந்த இது, இது மாதிரிலாம் நான் எதுவுமே சொல்ல. ஒருத்தவங்க அப்படின்னு நான் சொல்லி சொல்கிறேன்னா வெளிப்படுத்தாமல் தான் நான் சொல்கிறேன். இதை கூட ஒருத்தர் நேற்று கமாண்டில் அடுத்த விஷயத்த நீ எதுக்குடா பேசுகிற அப்படின்னு சொல்கிறாரு. நான் அடுத்தவங்க விஷயத்த பேசலை. இந்த மாதிரிலாம் சவுதியில் நடந்திருக்கு, அதனால நான் சவுதிக்காரனும் நல்லவன் எல்லாரும் அப்படின்னு சொல்ல வரல. சவுதிக்காரனும் மோசமானவங்களாம் இருக்கான், கண்ணாமண்ணான்னு கஷ்டப்படுத்துகிற வீடும் இருக்குது. அதுக்கு உதாரணம் ஷாஜகானே இன்னைக்கு முடிக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறான். நோன்பு திறக்க கூட டைம் இல்லாமல் அன்னைக்கெல்லாம் மன வேதனைப்பட்டிருக்கான். அந்த மாதிரி வீடும் நிறைய இருக்குது. நம்ம ஆளுங்க இங்கே புதுசாக வரவங்க எல்லாம் பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக தெரியணுங்கிறதுக்காண்டி சொல்கிற விஷயம். இந்த மாதிரி அவனும் செய்கிற தப்பை நம்ம மாற்ற முடியாது. சவுதிக்காரன் என்ன பண்ணாலும் நம்ம போய் அவன்கிட்ட போய் பேசி சண்டை வளர்க்க முடியாது. எதா இருந்தாலும் நம்ம ஆளுங்க தப்பு பண்ணி மாட்டிக்காம இருக்கிறதுக்கு இது மாதிரிலாம் செய்யாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காண்டி தான் இந்த கதையெல்லாம் நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? இந்த கதை மாதிரி நேற்று கேட்டதுக்கு நிறைய பேர் சொல்ல சொல்லி தான் பேசி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால் இந்த கதை தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டிய கதை. அது நேற்று நம்ம கண்ணு முன்னாடி நடந்ததுனால அந்த விஷயத்த சொன்னேன். இது எப்படின்னா, அந்த பையன் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் வேலை பார்த்துருக்கான். நல்லா அமீர் வீடுமாங்க. அமீர் வீடுன்னா எப்படி சொல்கிறது, நல்லா வசதியான பெரிய வீடாக இருக்கும். ஒரு மூணு வீட்டை சேர்ந்த வீடா பெரிய வீடாக இருக்கும். அந்த மாதிரி வீடுகளை நல்லா வசதியாக வேலை பார்த்துருக்காப்புல. அந்த மாதிரி வீட்டில் அதிக சம்பளம்லாம் இருக்காது. ஏன்னா ஆனால் அந்த பையனுக்கு கொஞ்சம் நல்ல வீடாக நல்லா பார்த்துக்கிட்ட மாதிரி உள்ள வீடாக தான் கிடச்சிருக்கு. இது மாதிரி எல்லாம் பண்ணி எல்லாம் நல்லபடியாக வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. எப்படின்னா டெய்லி ஜாமான் அவங்க போகிறது, கடைக்கு போகிறது, சூப்பர் மார்க்கெட்டுக்கு எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு அந்த பையன்ட்டே தான் காசு இதெல்லாம் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ இப்படியே ஓடிக்கல் நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏதாவது ஜாமான் போனால் வாங்கிட்டு வர்றது போகிறது, எங்கே ஒன்றாலும் கொண்டு போய் ஜாமான் கொடுத்துட்டு பில்லை கொடுக்குறது, பார்க்காம கொள்ளாமல் அவங்க அப்படியே வாழ்க்கை ஓடி நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கவும் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கா, சூப்பர் மார்க்கெட்லேருந்து ஜாமானை வாங்கிட்டு வந்திருக்காப்புல. ஜாமானை வாங்கிட்டு வந்தப்ப அந்த ஜாமான் மேடம் சொன்ன ஜாமான் இல்லை போல இருக்கு அந்த பையில, கீஸில். அந்த பையில இல்லைன்னு சொன்ன உடனே உடனே இந்த ஜாமான் பில்லில் இருக்கா என்னென்னு செக் பண்ணிட்டு திருப்பி போய் கடைக்கு போய் பார்த்து வாங்கிட்டு வர சொல்லுவோம் அப்படின்ட்டு அந்த பில்லை எடுத்திருக்காங்க. பில்லை எடுக்கவும் என்ன பண்ணியிருக்கான், ஜாமான் அவங்க சொன்ன ஜாமானுக்கு பில்லு இருக்கு, ஆனால் ஜாமான் வரல. அங்கேயே பையன் மிஸ் ஆயிடுச்சா இல்லை காரில் கீஸில் கிடக்குதா என்னன்னு தெரில. செக் பண்ணும் போது அந்த பில்லை எடுத்து பார்த்தா ஜாமான் இருக்குது, நம்மள்ட்ட பையில் அந்த ஜாமான் வரல, கடையில் போய் கேளுன்னு டிரைவரை சொல்லி அனுப்பவும் அனுப்பிட்டோன்னே இது பில்லை பார்த்துருக்காங்க. அப்போ தான் அந்த மாதிரி பில்லை பார்த்தோன்னே என்னடா இதில் ஜாமான் வாங்கும்போது செண்டு பாட்டில் அறுபது ரியால்னு போட்டிருக்கு அப்படின்னு செக் பண்ணோன்னே, நான் செண்டு பாட்டில் பாடி ஸ்ப்ரேலாம் வாங்கலையே இப்படி இருக்குது. அதுக்கு முதல் நாள் அதுக்கு முதல் நாள்னு இப்படி ஒரு ரெண்டு மூணு பில்லை எடுத்து பார்த்துருக்காங்க. பார்த்த விஷயத்தில் எல்லாத்துலேயுமே அரிசி அஞ்சு கிலோ. சரி அரிசி கூட நம்ம வாங்கினாலும் அரிசி சவுதிக்காரங்களும் சாப்பிடவே மாட்டாங்க, அவ்வளோதான். பன்னு இந்த மாதிரி ரொட்டி குபுசு இந்த மாதிரி வகை தான் சாப்பிடுவோம்னா, அரிசி என் மேடம்லாம் அஞ்சு கிலோ வாங்கினா ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு மேலே அப்புறமேல தான் திருப்பி அஞ்சு கிலோவே வாங்குவாங்க. நம்ம சாப்பிட்ற மாதிரி அவங்க சாப்பிடுவாங்க. அஞ்சு கிலோ அரிசி வாங்கியிருக்கு, இது வாங்கியிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணப்போ பில்லை செக் பண்ணால் எல்லா பில்லையிலையும் முப்பது ரூபா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இப்படி பல இதில் சின்ன சின்ன சின்னதாக அந்த பில்லில் ஜாமான் வாங்கி சேர்த்துருக்காங்க தலைவர். ஊருக்கு போகிறதுக்குள்ள ஜாமான் எல்லாம் சூப்பர் மார்க்கெட்லேயே. அப்போ பார்த்துட்டு மேடம் கஃபில்கிட்ட போய் சொல்ல, கஃபில் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த பையனை கூப்பிட்டு, என்ன இது இதில் ஜாமான் வாங்கியிருக்க அப்படின்னோடனே, இல்லையே பாப்பா நான்லாம் வாங்கலையே, இது பண்ணலையே அப்படி இப்படின்னு வாக்குவாதம் பண்ணியிருக்கேன், வீட்டுக்கு தான் வாங்கியிருக்கேன், இதெல்லாம் மேடம் வாங்கவே இல்லையாமே அப்படி இப்படின்னோடனே கேட்டதுக்கு வாக்குவாதமாக ஆயிடுச்சு. அது வாக்குவாதம்னா சண்டை போடுற மாதிரிலாம் இல்லை, இல்லவே இல்லைன்னா ஆணித்தனமாக சொல்லிட்டான். பையன் மாட்டிக்கிட்டான். அரிசி மேடம்லாம் அஞ்சு கிலோ வாங்கினா ஒன்றரை மாதம் ஒன்றரை மாதம் நீ எப்படி இதில் இப்படிலாம் சேர்த்து போட்டிருக்கிய, நீ நான் தான் பாபா வாங்கிட்டேன்னு நீ சொல்லுவேன் நான் நினச்சேன், நீ என்ன இப்படி பேசுகிற, நீ வா நான் தான் பாபா எனக்கு வாங்கிக்கிட்டேன் பில்லுலேயே சேர்த்துட்டேன் பாபா அப்படின்னு நீ சொல்லுவேன்னு நான் நினச்சேன், நீ சொல்லவே இல்லை. மற்ற வீடு சவுதிக்காரன் வீடுனா இதே மாதிரி அடித்து ஜெயிலில் வைக்கிற வீடுலாம் இருக்குது. ஆனால் அந்த சவுதி இந்த மாதிரி சொல்லுவான், நம்ம தான் வாங்கிட்டோன்னு விட்டுறலாம் போயிட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரி அவர் கான்செப்டில் இருந்திருக்காரு. லாஸ்ட்டில் இவன் இல்லை இல்லை வீட்டுக்கு தாங்கிற மாதிரியே இப்படியே சமாளிச்சிட்டான். சமாளிக்கவும் சரி ஓகே அப்படின்ட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வேலை எதுவுமே சொல்லாமல் வச்சுருந்து என்ன பண்ணியிருக்காங்க, டிக்கெட் எல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு கையில் நீ இவ்வளோ நாள் வேலை பார்த்த இந்த காசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றரை ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ள அந்த சர்வீஸ் காசு மாதிரி ஊர் காசு கணக்கு பண்ணி ரியாலை கொடுத்துட்டு, ரொம்ப கொஞ்சம் தான், அதிக அமௌண்ட்லாம் இல்லை, கொஞ்சமான ஒரு அமௌண்ட்டையும் கொடுத்துருக்கான் பாருங்க அந்த சவுதிக்காரன். எல்லா சவுதியும் இப்படி இருக்க மாட்டான், அடித்து அவ்வளோ துன்புறுத்துவானுவோ, கஷ்டப்படுற வீடு ஒரு ரூபா காசு ஐம்பது காசு பாக்கி வர வீடெல்லாம் இப்பவும் பாக்கி கேட்குற ஐம்பது காசு வீடெல்லாம் இந்த சவுதியில் என் ஃப்ரெண்ட்ஸு மத்தியிலே இருக்குது, சரிங்களா? ஆனால் நான் சொல்கிறது இந்த சவுதிக்காரன் தன்மையாக நடந்து காசையும் கொடுத்து டிக்கெட்டையும் போட்டு ஊருக்கு நல்லபடியாக போயிட்டு வா, நீ வேணாம் அப்படின்னு சொல்லி அவனை ஊருக்கு ஏற்றி விட போயிட்டாங்க. இதில் என்ன புரியுது, நிறையா நம் நம்ம நம்பிக்கையாக உள்ள வீட்டில் நம்ம இந்த மாதிரி செய்யும் போது ஆமாம் நான் எடுத்துக்கிட்டேன் தின்றுட்டேன் பாபா மன்னிச்சிட்றா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா கூட அவன் விட்டுருப்பான். நான் தான் எனக்கு வாங்கிட்டேன் பாபா உன் காசில் வாங்கிக்கிட்டேன்னு சொன்னால் கூட பெருமையாக விட்டுருப்பான். ஏன்னா அவன் அந் அந்த மனநிலையை அவர் புரிஞ்சிக்கலை. நம்ம கஃபீல போனால் மிஸ்டர் என்கிட்ட காசு இல்லைடா, நான் உன் காசில் பில்லு போட்டுக்கிட்டேன் அப்படின்றவேன். ஓகே ஆதி மாஃபி முஷ்கில அப்படிமா, ஒன்றும் பிரச்சனை, நீ சாப்பிட்டியா அப்படின்னு தான் என் கஃபீல் கேட்பான். ஏதாவது அல்பேக்கோ சூப்பர் சாப்பிட்றதுக்கு கஃபீல வச்சுக்கிட்டு காஃபி கடையில் போய் நின்றுனா மேடம் இவங்க கூட என்னைக்காவது அவங்களோட எக்ஸ்ட்ராவாக சுற்றினா தான் கேட்பாங்க. என் கஃபீல் சும்மா அஞ்சு நிமிஷம் அவனை கொண்டு போய் ஒரு வீட்டில் விட்றதுக்கு கூட உனக்கு காஃபி வேணுமா, சாண்ட்விச் வேணுமா உனக்கு அப்படிமா, இல்லைண்ணா நான் சாப்பிட்டேன் எனக்கு வேணாம் அப்படின்னா ஓகே, இல்லை எனக்கு வாங்கினா தான் வாங்குவார். ஏன்னா நான் பிடிக்கும் பிடிக்காது எனக்கு பிடிக்கலடா அப்படின்லாம் நான் நேராகவே கஃபீல்கிட்ட சொல்லியிருக்கனால கேட்டுட்டு தான் வாங்கி கொடுப்பாரு. அதே மாதிரி ஸ்வீட்டு இதெல்லாம் வாங்கும் போது ஸ்வீட்டு எனக்கு வேணும், அந்த ஸ்வீட்டு திங்கணும் போல இருக்குது அப்படின்னு நானாவே போய் கேட்டு வாங்கியிருக்கேன், வாங்கிக்க அப்படின்றலாம் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நம்ம பார்க்கணும் சவுதிக்காரனை, அவன் என்ன மனநிலையில இருக்கான், அவன் எப்படியாப்பட்ட கேரக்டர்ல உள்ளவன் அப்படின்னு சொல்லி அவனை பார்க்கணும். அவனை பார்த்தாதான் நமக்கு புரிஞ்சுக்கலாம். இப்போ நீ திருட எடுக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தா, எடுத்தேன் நான் தான் சொல்லியிருந்தா அதே வீட்டில் வேலை கூட கிடச்சிருக்கலாம், இருந்திருக்கலாம் மறுபடியும். சரி போயிட்டு போகிறான் அவனுக்கு எதாவது வாங்கிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி விட்டுருப்பான். இதே வேற சவுதியா இருக்கு, ஐம்பது காசு ரிட்டர்ன் கேட்குறவுன்னா அந்த வீட்டில் நீ என்னத்தை எடுத்தாலும் அடிச்சு கெட்ட பேராக்கி உள்ளே வச்சு இது பண்ண தான் பார்ப்பானுவோ சவுதிக்காரனுவோ. அதனால நம்ம எந்த வீட்டில் இருக்கிறோமோ அவன் எப்படியாப்பட்ட கேரக்டரில் இருக்கிறானோ அது மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். என் கஃபீல எடுத்துங்களேன், நான் வந்த புதுசில் கஃபீல் நல்லா சம்பாரித்து நல்லா ஜா இதில் இருந்தார். அப்போ ஒரு வெள்ளிக்கிழமை தொழுவை கூட டைம் இல்லாமல் ஜலீல் என்னை இங்கே கொஞ்சம் விட்டுற முடியுமா, போகிற வழியில் பள்ளியில் தொழுதுக்கலான்ட்டு போனோம். போகிற பள்ளியிலலாம் தொழுவு முடிஞ்சிச்சு. அப்படியே போயிட்டு இருந்தோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொழுவ போனோன்னு எதுவும் கோவம் இல்லையே, இல்லைடா நான் போய் வீட்டில் தொழுதுக்குவேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி நாங்கள் போயிட்டு இருக்கும்போது அப்போ தான் முத முத அவரோட நான் ஒரு கான்ட்ராக்ஷனில் போய் காரில் போயிட்டுருக்கேன். அவரோட ஓட்டிட்டு அவரை போய் ஒரு இடத்துல விட்றதுக்கு. அப்போது நான் சொன்னேன், பாபா இந்த கார் என்னடா இந்த கார் வச்சுருக்க, வேற காரு வாங்கு, என்கிட்ட அந்த அளவுக்குலாம் காசு இல்லை அப்படின்ட்டாரு. நான் சொன்னேன், நீ காசு கொடுக்கணும்னா இல்லை, உன் பேரை சொன்னாலே அப்படியே காரை கொண்டு வந்து வீட்டில் விடுவானுவோ, நீ அவ்வளோ பெரிய இதில் ஒரு ஜாப்பில் இருக்கிற பெரிய ஆள், நீ லெஜெண்டு அப்படி இப்படின்லாம் சொன்னல. அவருக்கு என்ன அப்படியே தூக்கி பேசிட்டவனா என்ன பண்ணிட்டாரு, உடனே கொஞ்ச நேரத்தில் தோப்பில் கையை விட்டு அந்த ட்ரெஸ்ஸில் கையை விட்டு ஒரு கையை போத்தி கையில் காசு கொடுத்தாரு. என்னடான்னு பார்த்தா நூறு டாலரு. ஓ, நீ இப்படியப்பட்ட ஒரு கேரக்டரா அப்படின்ட்டு நான் அதுக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சி நெளிஞ்சி போயிட்டேன். நீ எல்லாம் சொன்னா நான் மாடியிலேருந்தே ஏனே குதிப்பண்டா பாபா அப்படிலாம் ஒரு பிட்டை போட்டு தான் வாழ்ந்து மனசுல இடம் முடிச்ச வேணாம். அது மாதிரி எந்த சூழ்நிலையில இருக்கிறோமோ இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம புரிஞ்சு நடந்து அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி நம்ம இருந்துக்கிட்டோம்னு நினச்சிங்க நண்பா, ஓட்டலாம். அதனால் நான் சவுதிக்காரன் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே நல்லவன், நம்ம ஆள் எல்லாருமே கெட்டவன் அப்படி சொல்ல வரல. நம்ம ஆள்லேயும் ஒரு சில பேர் இருக்காங்க. ஏன்னா நம்ம ஆள்னா நாம் மொத்த பேர் இல்லை, இந்தியாவே பொறுத்த அளவுக்கு பங்களாதேஷ்லாம் இதோட மோசமாக அறுக்கிறவ, கத்தி வச்சு குத்துறது, மிரட்டுறது, சண்டை போடுறது, சரக்கு அடிச்சுக்கிட்டு ச இது மாதிரிலாம் நடக்கிறவங்களாம் இருக்கான திருட்டுத்தனமா. நம்ம அதை பற்றி பேசுகிறேன். நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நடந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது மாதிரி தப்பு என்ன ஏது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இந்த வீட்டில் வந்தால் நான் சுதந்திரமாக இருக்கிறேன். இதே பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரே வீட்டில் இருந்து வேலை பார்த்தேன். அந்த வீட்டில் ரெண்டு வருஷம் வேலை பார்த்துருக்கேன். நானும் அழுதுருக்கேன். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கேன் அந்த வீட்டில். குதிரை பீ அழுனதெல்லாம் இல்லை. அந்த பொம்பளை வண்டியில் உட்காந்துக்கிட்டு அதிகாரம் பண்ணி சாவியெல்லாம் தூக்கி விட்டு எறிஞ்சி பிரச்சனையானதெல்லாம் உங்கள்கிட்ட ஒரு சின்ன சின்ன பிட்டாக சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நான் சொல்லலை. மரம்லாம் என்னை வெட்ட விட்டு மரத்தெல்லாம் அறுக்க விட்டுருக்காங்க அந்த வீட்டில், தெரியுமா? நோண்டு குழியை நோண்டி அதை எடுத்துட்டு அந்த செடி எவ்வளோ பெரிய மரம் என்னால் நோண்டே முடியல. நோண்ட வீட்டுலாம் என்னை சாவடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி வீடும் இருக்குது சவுதியில், மோசமான வீடும் இருக்குது. எல்லாரும் நல்லவனும் கிடையாது, எல்லாரும் கெட்டவனும் கிடையாது. நேற்று ஒருத்தர் கமாண்டில் அப்படி தான், உங்கள் ஆளுங்களே இது தான் நகை, இது திருட. எங்கள் ஆளு ஒன்றும் இல்லைங்க, எல்லா ஆள்லேயும் திருடன் இருக்கான், எல்லா ஆள்லேயும் நல்லவன் இருக்கான், எல்லாரும் மனுஷன், தப்பு செய்யக்கூடியவன் தான். ஏன்னா யார் இதில் இருக்கிறவன் அதில் இருக்கிறவன் அப்படிலாம் சொல்லாங்க கமாண்டில். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். ஒரே நிலைப்பாட்டில் இப்படிலாம் இருப்பாங்க, உங்கள் ஆளுங்க தான் உங்கள் ஆளுங்க தான் கெட்டவங்கலாம் சொல்லாங்க. எல்லா மனிதனியம் உள்ள மக்களும் இருக்குது, மனுஷங்க இருக்கானுவோ, கெட்ட மனுஷனும் இருக்கான். ம் உதாரணத்துக்கு வட்டியிலேயே நாங்கள் ஏன் வட்டி வாங்கலைன்னு சொல்லி ஒரு வீடியோவே போடலாம், என்னால் முடியும். மனிதாபிமானம் இல்லாமல் இருக்கும் வட்டி வாங்குறது விஷயம் இருந்தால். அதனால் அதனால் எங்கள் இதில் உங்கள் இதுலன்னு பிரித்து பேசாதீங்க, சாதாரணமாக பேசுங்க, சரிங்களா? ஓகே நண்பா, இந்த கதையில் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? நாம் இருக்கிற இடம் நமக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நாம் மாறி அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை ஓட்டிட்டு சரியில்லையா போயிடணும். நல்லபடியாக இருக்கமா? ஏன்னா எதுலேயும் மாட்டாமல் கொள்ளாமல் கரெக்டாக இருந்துக்கணும். உனக்கு பத்து இருபது எக்ஸ்ட்ரா எடுக்கணும் தான் தோணும், எல்லாருக்கும் உள்ள இயல்பு தான் அது. நம்ம இப்போ சம்பளம் வாங்குகிறோம், சாப்பாட்டுக்கு பாட்டுக்கு கிடச்சா வீட்டுக்கு மொத்த காசை அனுப்பணும்னு நினைக்கிறதுல தப்பு இல்லை. அது கஃபில் கொடுக்குற உள்ள ஆளுங்களும் இருக்காங்க. இப்போ அவர் ஒன்றும் இல்லை, ஒரே வார்த்தையா நான் உன் காசில் வாங்கிட்டேன் பாப்பா, எனக்கு தேவைப்பட்டுச்சு வாங்கிட்டேன்னா விட்டுருப்பான் அந்த சவுதிக்காரன். இதுதான், வேற ஒன்றுமே கிடையாது நண்பா. ஓகே, இதில் உள்ள கருத்துக்கள் எதுவும் தவறு தப்பு இருந்தால் தெரிவிங்க, மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி கதை வீடியோ நான் இனிமேல் போடலாம் தான் இருக்கிறேன். Okay, bye.